இங்கே வந்தால் தானே தெரியறதுக்கு. ஓட்டு கேட்க மட்டும் வராங்க இங்கே. எம்மா இதுக்கு போடுமா, நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோன்னு. ஆனால் நாங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் போது யாரும் வந்து எட்டி பார்க்கல.
எங்களுக்கு எதுவுமே செய்யலைங்க. எங்கள் வீடே முழுகிடுச்சுங்க. குழந்த சர்டிஃபிகேட் எல்லாமே போயிடுச்சு. நாங்கள் எங்களுக்கு 4 புள்ள, கை கை குழந்த. அந்த கை குழந்தைங்க கூட ரோட்டில் தான் இருந்துச்சு.
இத்தனை 5 வருஷ காலத்தில் எந்த ஊரில் புயல் அடிச்சு, எந்த காற்று அடிச்சு, மழை அடிச்சு, எந்த ஜனங்க எங்கே ஓடுதுன்னு கூட பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது.
பெரிய வெள்ளப்பெருக்கு வரும்போது எங்களை கை கொடுத்து தூக்கி விட்டவங்களே அதிமுக ஆளுங்க தான்.
திமுக வாரிசு அவன் எல்லாமே கொள்ளடி தான் பாருங்க. கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக அவர் வந்து எங்களுக்கு தீர்ப்பார்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அவர் நல்ல பேர் எடுத்திருக்காரு. அதே இதனால் நான் இந்த வாட்டியும் எங்களுக்கு வந்து நல்ல உதவி செய்வாருன்னு எதிர்பார்க்குறோம்.
இப்போ நார்த் மெட்ராஸ்ல உங்களோட சிட்டிங் எம்பி யாருன்னு தெரியுமா?
தெரியாது, கண்டிப்பாக தெரியாது.
எனக்கு யாருன்னே தெரியாது. இங்கே வந்தால் தானே தெரியறதுக்கு. ஓட்டு கேட்க மட்டும் வராங்க இங்கே. எம்மா இதுக்கு போடுமா, நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோன்னு. ஆனால் நாங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் போது யாரும் வந்து எட்டி பார்க்கல. நான் சாப்பாடு தண்ணி இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அப்போ வந்தாங்களா? இப்போ எலெக்ஷனுக்கு மட்டும் ஏன் வராங்க?
ஆமாம், mano சார். அவங்க
mano சார் இப்போ எம்பி எலெக்ஷன் நிக்க போறாங்க.
நிற்க போகிறாங்க. ஆமாம், அது எனக்கு யாருன்னு தெரியல.
ஆனா இப்போ ஆல்ரெடி யார் இருக்கான்னு தெரியுமா?
சிட்டிங் எம்பி பேர் தெரியுமா? கலாநிதி வீராசாமி அண்ணா நகரில் இருக்கார். நம்ம தொகுதிக்கு சுத்தமாக சம்மந்தம் இல்லாதவர். வெளியிலேருந்து இங்கே வந்து வேட்பாளராக நின்னார். மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்றாருன்னு நினச்சிங்களேன். முன்ன அந்த திமுக அலையில் அவர் வெற்றி பெற்றாரா என்னான்னு தெரியல. ஆனால் இந்த மழை வந்தது பார்த்தீங்களா, தண்ணி நிற்கும் போது அவருடைய சர்வீஸ் சுத்தமாக இல்லை. என்ன சொல்கிறது, திமுக காரங்களே பதிவு போட்டாங்க, தொகுதியின் எம்பி காணவில்லைன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டு அது வைரல் ஆச்சு நம்ம வட சென்னையில். அது மாதிரி ஏரியா உள்ளே வராதவர், அவருடைய ஃபேஸ் கூட மறந்து போச்சு, பேர் தான் தெரியும். இந்த வாட்டி கேண்டிடேட்ன்றதுனால அவருடைய பேர் ஞாபகம் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் செயல்பாடு சுத்தமாக இல்லை. பப்ளிக் கிட்ட நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பப்ளிக் அவர் எதிர்பார்த்தோம் நாங்கள். ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு செயல்பாடு இல்லை.
ஓட்டு கேட்க வரும்போது தெரிஞ்சுதுங்க. இப்போல்லாம் யாருன்னே எங்களுக்கே தெரியல. அவர் ஃபேஸே எங்களுக்கு மறைஞ்சு போயிடுச்சு.
எங்கள் தொகுதியில் இதான் உக்காந்து இருக்கிறாங்களா எல்லாம்.
இவங்க தான் எம்பியா?
இதோ உள்ளே இருக்கிறாங்க பாரு, எல்லாம் தொகுதி எல்லாம் வக்கீல் கும்மஸ்தா எல்லாம் உள்ளதான் இருக்கிறாங்க.
5 வருஷம் முன்னாடி பார்த்தேன், வண்ணாரப்பேட்டில் பார்த்துக்கிறேன். அவர் பேர் கலாநிதி வீராசாமி. ஒரு 5 வருஷம் முன்னாடி பார்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்தது இல்லை. இங்கே வெள்ளம் வந்துல, எல்லி நகர் இங்கே ஃபுல்லாக இருந்ததில்ல, ஒரு எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் யாருமே வரல. ஆனால் சாப்பாடு போட்டாங்க. இந்த போட்டு வந்தது, போட்டில் போய் நைட்டில் நானும் போனேன். சும்மா கூட வந்து விஜய் மக்கள் இயக்கம், அப்புறம் நாம் தமிழர், அதிமுக சாப்பாடுலாம் போட்டாங்க. நானும் வாங்கினெல்லாம் கொடுத்தாங்க. மற்றபடி கரண்ட்டு போயிடுச்சு, வந்தது வேறு எதுவும் இல்லை.
அவர் இது வரைக்கும் அவ்வளோவா வந்ததே இல்லை.
இந்த ஏக்கா பேர் என்ன பேர், நல்ல பேர் மறந்துட்டேன். போன வருஷம் அவர் தான் மேடம் அவர் வந்தார். போன வருஷம் வந்தார், அதோட இந்த வருஷம் தான் அவரை பார்க்குறேன்.
இல்ல, அதான் திமுகல இருந்து கலாநிதி வீராசாமி அப்படின்றவர் தான் எம்பியா இருக்காரு.
ஆமாம்.
பாத்திருக்கீங்களா அவரை?
போன வாட்டி பார்த்தோம், போன வாட்டி ஓட்டு போட்டோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த வெள்ளை இதுவில் வந்து எவ்வளோ தண்ணியில் பாதிக்கப்பட்டோம், எவ்வளோ பேர் வீட்டில் கரண்ட் இல்லை, என்ன ஏதுன்னு கூட வந்து பார்க்கல. எம்எல்ஏ வருது, அது அப்படியாப்பட்ட விஷயம். அது வந்து இடைத்தேர்தல் அவங்களுடைய கொள்கை. அதனால் எம்எல்ஏ பக்கத்தில் இருக்கிறாரு, அவர் வந்து பார்க்குறது அதனால் எங்களுக்கு தேவையில்லாதது. இது வரைக்கும் எம்பின்ட்டு இந்த இடத்துல ஆர்கே நகரில் வாங்கிட்டு போயிட்டு எது வரைக்கும் என்ன ஏதுன்னு கூட வந்து பார்க்கல. அப்போ அவருக்கு நாங்கள் எப்படி போட முடியும்? ஒரு ஜனத்தில் வந்து அவங்கவுங்க வந்து இருட்டில் எவ்வளோ தவிச்சிக்கிறாங்க. கரண்ட் இல்லாத இருந்திருக்காங்க, பால் இல்லாத இருந்திருக்காங்க, வெளியே வர முடியாத இருந்திருக்காங்க. இந்த பக்கத்தில் காவாக்கு வந்து எதையுமே ஒரு நடவடிக்கை இல்லாத காவல் அவ்வளோ ரொம்ப போய் பாம்பு எல்லாமே வந்திருக்குது. அவங்கவுங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து இந்த ஆட்சியில் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
எங்களுக்கு எதுவுமே செய்யலைங்க. எங்கள் வீடே முழுவிச்சுங்க. குழந்தை சர்டிஃபிகேட்டு எல்லாமே போயிடுச்சு. நாங்கள் எங்களுக்கு 4 புள்ள, கை கை குழந்தை. அந்த கை குழந்தைங்க கூட ரோட்டில் தான் இருந்துச்சு. எங்களுக்கு எதுவுமே சாப்பாடு போடல, எங்களுக்கு எதுவுமே போடல. எங்களுக்கு இந்த மாதிரி ஆளுங்க தான் எங்களுக்கு செஞ்சாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், வந்தால் நல்லவங்களாக வரணும். எங்களுக்கு இந்த வாட்டி வரவங்க ரெட்டையில் தான் வரணும். ஏன்னா அங்கே அம்மா இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு அதை தான் செஞ்சாங்க. நாங்கள் அவங்களுக்கு தான் போனோம், எல்லாமே செஞ்சோம். நாங்கள் அந்த ரோட்டில் கூட நாங்கள் போய் ஆடணும் அம்மா கோசன்னு. நான் இந்த வாட்டியும் அம்மா தான் வரணும். எங்களுக்கு அந்த தான் நம்பிக்கை இருக்குது, அம்மா வருவாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நான் கிட்டத்தட்ட ஒரே ஒரு முறை தான் பார்த்துருக்கேன் அவரை. ஏன்னா எங்கள் ஊருக்கு வந்து இந்த கல்யாண மண்டபம் இல்லைன்றதுக்காக போய் கேட்க போயிருந்தோம். அவர் சிஎஸ்ஆர் பண்டில் வந்து எந்த கம்பெனியாவது சொல்லி நான் கட்டித்தரேன்னு சொன்னார். அதுக்கு மனு கொடுக்கறதுக்காக ஒரே முறை போய் தான் பார்த்துருக்கேன் நான் இது வரலாம். ஆனால் அவ்வளோதான், அந்த ஒரே முறை தான் பார்த்துருக்கோம்.
அவங்களாம் எங்கே சரியாக வர்றதே இல்லைங்க.
5 வருஷம் முன்னே வந்தாருப்பா. அவர் பேர் பெருமா கலாநிதி வீரசாமி வந்தார்.
கலாநிதி வீராசாமி.
ஓட்டு வாங்கினாரு, இது வரல. இன்றைக்கி வராரு, 5 வருஷத்துக்கு வராரு. இப்போ வந்து யாருன்னா அவருக்கு ஓட்டு போடுவாங்களா? ஊருக்கு தொழில் வேலையை போகிறேன்னா கல் கொட்டாலே அதுக்கு வரவே இல்லை. இன்றைக்கி வந்து ஓட்டு கேட்குறேன்.
எங்களுக்கு எல்லாருமே அவர் எதிர்ப்பு. தண்ணி வசதி கிடையாது. இப்போ வீராசாமி வந்து சொன்னீங்களே, அவர் இது வரைக்கும் வந்தது பூர்வ தான் தெரியும். ஆனால் அவர் எதுக்கு இந்த ஊரில் என்ன பாதிப்பு, எந்த மக்களுக்கு என்ன குறைன்றது இத்தனை 5 வருஷ காலத்தில் எந்த ஊரில் புயல் அடித்து, எந்த காற்று அடித்து, மழை அடித்து, எந்த ஜனங்க எங்கே ஓடுதுன்னு கூட பார்க்குறதுக்கு ஆள் கிடையாதுங்க. இந்த ஆட்சியில் வந்து எந்த மக்களை என்ன பண்ணாங்க? ஒன்றுமே செய்யறது கிடையாது. மக்களை வந்து ஆட்சி என்ன எப்படி மக்களை பார்க்குறது தானே ஒரு ஆட்சி, அது பார்க்குறதுக்கே ஆள் கிடையாது. நான் கேட்டால் நான் ஓட்டு போட்டு நான் காசு கொடுத்து ஓட்டு வாங்குறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஆட்சியா இது? இந்த இடத்துல பார்த்தா கம்பெனிக்காரங்கிட்ட போராட்டம் பண்ணால் ஆமாம் அப்பா அரசியல் போய் பாருப்பா அப்படின்றானுங்க. என்னப்பா நடக்குது இந்த ஊரில், நாட்டில்? மனசில் வாழ்கிறது தான் நாடு. இந்த பொதுமக்கள் வாழ்கிற நாட்டிலே இந்த மாதிரி நிம்மதியாக வாழ முடியல. எங்களுக்கு என்னம்மா தண்ணி வசதியே இல்லைன்னா மனுஷன் காலை காவலுக்கு கூட தண்ணி கிடையாதும்மா. தண்ணியில் வாழ்க்கை வாழ்கிறோம் நாங்கள். எங்கள் தண்ணி நல்ல தண்ணி. இதோ மெட்ரோ பங்கு இது தண்ணி வச்சுருக்காங்க இந்த கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்தால் மருந்து எங்கே வச்சாலும் தண்ணி, மருந்து தண்ணி. இதுமாரி வாழ்க்கை வாழ்கிறோம் நாங்கள் வாழணுமா?
இப்போ வந்து வெள்ளம் வந்தப்ப வடசென்னை ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு, எல்லா ஏரியாவும் பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ உங்களுடைய சூழல் எப்படி இருந்தது? எந்த கட்சியில இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்தாங்க?
எங்களுக்கு எந்த கட்சியிலேருந்தே வரல. எங்களுக்கு என்ன ஏதுன்னு கூட எங்களுக்கு கேள்வி முறை கேட்க ஆள் இல்லை. நாங்களே தான் மக்களுங்களே தான் அவங்கவுங்க பக்கத்தில் பக்கத்தில் ஹெல்ப் பண்ணிக்கணும். நாங்கள் என்ன கரண்ட் இல்லாமல் தவிச்சிக்கின்னு, பால் இல்லாமல் குழந்தைங்கள வச்சுக்கின்னு அவ்வளோ அவஸ்தைப்பட்டோம் நாங்கள். அப்போ வந்து மக்களுங்களே நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, என்ன சாப்பிட்டீங்களா, என்ன பால் பாக்கெட்டு எதுனா ஒரு ஹெல்ப் பண்ணலாம்ல, எதுவுமே பண்ணலை யாரும் எங்களுக்கு. இப்போ ஓட்டு கேட்க ஏன் வராங்க? அதுதான் இப்போ எங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஆத்திரத்தோடு இருக்கிறோம். அவங்க தேவைக்கு மட்டும் வராங்க மக்களுங்களை பார்க்க, ஆனால் மக்களுங்களுக்கு செய்யணும்னு வரமாட்டுறாங்க.
இப்போது சென்னை டெவலப்மெண்ட் ஆகுது, வளர்ச்சி அடையுதுன்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துங்க, ஃபஸ்ட்டு பூக்கடை வந்து பூக்கடையில் பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு கோயம்பேடு போட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் வளர்ச்சி அடைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு கிளாம்பாக்கம் போட்டாங்க. சரிங்களா? சுதந்திரம் வாங்கினதுலேருந்து குப்பைமேடு இங்கே தான் இருக்குது. சென்னை இது வளர்ச்சி அடையலையா? இந்த குப்பைமேடு மட்டும் இங்கேயே இருக்கணுமா? ஏன் இந்த குப்பைமேடு அவுட்டில் எதுவுமே கும்மிடி பூண்டி பக்கம் அந்த பக்கம் போடக்கூடாதா? சவுத் சென்னையை முக்கியத்துவம் கொடுக்குற அரசாங்கம் நார்த் மெட்ராஸ் ஏன் இப்படி கைவிடுது? இங்கே வாழறவங்களாம் மக்கள் இல்லையா? இங்கே ஸ்கின் ப்ராப்ளம் ரொம்ப இருக்குமா. நீங்கள் எதனா எடுத்துங்க, கேன்சர் நோயில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. 40 வயசுக்குள்ளே இறந்து போகிற நிறைய ஜென்ஸ் இருக்காங்க. லேடிஸுங்க இந்த குழந்தை பேர் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸ்கின் ப்ராப்ளம் மனுஷனுக்கு நிறைய இருக்குது, அதை விட நாய்களுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் நாய்களை பாருங்கள், தெரு நாய்களை பாருங்கள், ஸ்கின் ப்ராப்ளம்னால எவ்வளோ அவஸ்தைப்படுதுன்ட்டு. அவ்வளோ நோய் தொற்று பரவக்கூடிய ஒரு குப்பை கிடங்க அவுட்டில் வெளியே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இது சென்னையா சென்னை இல்லையா? செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு பஸ் ஸ்டாண்டு போகும்போது வட சென்னை மாவட்டத்தில் குப்பை கிடங்கு மட்டும் எப்படி இருக்கலாம்? இவ்வளோ நாள் குப்பை கிடங்கு இருக்குது. சுதந்திரம் வாங்கினதுலேருந்து குப்பை கிடங்கு இங்கே தான் இருக்குது. ஆனால் இது அவுட்டில் எடுத்துகிட்டு போனோன்னு தெரியல. இங்கே இருக்கிற மக்களை பற்றி யோசிக்கல. பஸ் ஸ்டாண்டு மட்டும் இதோட 3வது இடத்துக்கு போயிடுச்சுங்களா இல்லைங்களா? போக்குவரத்து ஏன் ஏர்போர்ட்டே மாற்றுறாங்க, குப்பை கிடங்கு மாற்ற மாட்டேன்றாங்க.
இந்த அரசாங்கம் அப்படி இருக்குது. மக்களுடைய நலனை யோசிக்க மாட்டேன்றாங்க. எல்லாம் என்ன சொல்கிறது, கமிஷன் கரப்ஷனில் ஓடுது ஆட்சி.
100 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. 100 ரூபாய் தான் நாங்கள் விலைய. ஒரு பிளாஸ்டிக் குடம், ஒரு புடவை தான், மிச்சம்லாம் அவங்க தான். எவ்வளோ உதவி பண்ணுறோம். போங்கம்மா, இது வயசாக தான் எங்களுக்கு கஞ்சி.
ரொம்ப நாளாக அந்த கொருக்குப்பேட்டை இதில் அந்த கொருக்குப்பேட்டை இருக்கிற ட்ராக்கு அண்டர் கிரவுண்ட் சப்வே வரும்னு சொன்னாங்க. நான் சின்ன வயசுல சொல்லிட்டு இருக்காங்க. நான் குழந்தையா இருக்கும்போது சொன்னாங்க. அது இன்னும் யாருமே வரல. இங்கே இவர் இருந்தார்ல, பேர் என்ன, டிடிவி தினகரன், அவர் வரும்போது சொன்னார் நான் பண்ணுறேன்னு. யாரும் பண்ணல. எல்லாம் சொல்கிறாங்க பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்றாங்க, வாயில் அதை வர சொல்கிறாங்க. பண்ணுறேன் பண்ண எவனும் பண்ணுறல. எல்லாம் ஓட்டு கேட்கும் போது கையெடுத்து கும்பிட்றாங்க, நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம். விலைவாசி ஏறுது, சொத்து வரி எல்லா வரியும் ஏறுது. யார் கஷ்டப்படுறோம்? நாங்கள் தான் கஷ்டப்படுறோம். தொகுதி எவ்வளோ கஷ்டப்படுறோம். அவங்க வரமாட்டாங்க. அவங்க ஜாலியாக ஏசியில் உட்காந்து ஜாலியாக உட்காந்து சம்பளம் வாங்கிட்டு போயிடறானுங்க. யார் பாதிக்கப்படுறது? இப்போ வந்து ஓட்டு கேட்குறானுங்க, ஓட்டு போடுங்க, அது பண்ணுறோம் இது. இப்போ ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாருங்களேன், அந்த கவுன்சிலர் எம்எல்ஏ எம்பியை பார்க்கவே முடியாது. அவங்க கூட இந்த அல்லக்கைங்கெல்லாம் சுற்றிட்டு உள்ள விட மாட்டாங்க. யார் எங்க விட மாட்டாங்க, பந்திக்கவே முடியாது.
ரொம்ப மோசமான நிலையில இருந்தோம். எல்லார் வீட்லேயுமே தண்ணி வந்துட்டு வெளியே போக முடியாத சூழ்நிலை, ஒருத்தருக்கும் சாப்பாடு எதுவுமே கிடைக்காத சூழ்நிலை. எங்கள் அண்ணன் இருந்தார், அவர் வந்து சாப்பாடு போட்டு போனார்.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் மேடம். ஒரு கந்தை கூட எடுக்கலை எங்கள் வீட்டில். எல்லாம் புடவை முழுகி போச்சு, சாமான் செட்டு எல்லாமே பாதி வீடு. நாங்கள் ரொம்ப சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கரண்ட் இல்லை. எங்களை யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கல மேடம். நாங்கள் ஒரு வாரமாக ரொம்ப நொந்து போயிட்டோம் மேடம். வேலை வெட்டி இல்லாத ஒன்றும் இல்லாத.
இது இப்போது எம்பி இப்போ 5 வருஷம் ஆகுது எம்பியாக வந்து. இந்த பகுதி கடலில் இப்போ பாருங்கள், இந்த பகலாம் ஃபுல்லாக அரிச்சு போச்சு. ஆனால் அவர் வந்து இந்த அரிப்பெல்லாம் கண்டுக்கல, இந்த அதெல்லாம் கிடையாது, எதுவுமே பண்ணலை. ஆனால் இந்த பகுதி வந்து இதுக்கு மேலே வந்து தூண்டில் வளைவு போட்டால் தான் இந்த பகுதி வந்து தடைப்பட்டு நிற்கும். இல்லைன்னா புல் அரிப்பு இந்த கல் எடுத்துருச்சுன்னா இந்த ஊர் கண்டிப்பாக அழிஞ்சிடும். இந்த ஊர் வந்து ரொம்ப பழமையான கிராமம். என்ன இந்த ஊர் வந்து கிட்டத்தட்ட தலைமுறை எத்தனையோ தலைமுறையில் பழையமான கிராமம் தான் இது. ஆனால் இந்த கல் போட்டால் மட்டும்தான் இதுக்கப்புறம் இந்த பழமையான கிராமம் நிற்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் வர்ற எம்பிங்க இந்த பகுதியில் தூண்டில் வளைவு போட்டால் ரொம்ப நல்லா இருக்குன்றது தான் எங்களோட ஊரோட நோக்கம்.
பிரச்சனைன்றது வந்து இந்த புயல் டைமில் வந்து இந்த தண்ணி வந்து இந்தாண்ட வந்து அடிக்கும். மழையும் தண்ணியும் புயலும் அடிக்கும் போது இது ஃபுல்லாக நிறைஞ்சிரும். அப்போது நாங்கள் 3 நாள் 4 நாளைக்கு எங்கேயாவது ரோடு பகுதியில் போய் நாங்கள் இருக்கணும். நாங்கள் அதுதான் எங்களுக்கு வந்து இந்த தூண்டி வலையை ஒன்று போட்டாக்க அது கொஞ்சம் தீர்வாக இருக்கும். நாங்கள் இங்கே வாழ்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நிம்மதியாக வாழ முடியல. வருஷம் வருஷம் நாங்கள் பயந்துன்னு தான் இருக்கிறோம் நாங்கள். அந்த மாதிரி தான் எங்களுடைய மழை காலத்தில் மட்டும் அப்படி தான் ஆகிப்போகுது. புயல் தண்ணி அடிக்கும் போதும் மழை வந்து நிறைய மழை கொட்டும் போதும் இது மாதிரி சூழ்நிலை எங்களுக்கு. அது முக்கியமாக அதை போட்டு கொடுத்துருங்க. கொஞ்சம் நிம்மதியாக நாங்கள் அந்த டைம் நிம்மதியாக இருப்போம். எல்லோரும் இது ஃபுல்லாக அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் எல்லோரும் வெளியே போயிடுவோம்.
இதே மாதிரி அத்திப்படை கிராமம் மாதிரி எங்களை அனுப்பிடாதீங்க. அப்போ எவனோ வந்து தூண்டில் வலை வந்து இதுமாரி வரக்கூடாத அளவுக்கு பண்ணுறானா, அதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறோம். எல்லாருக்கும் மனு எழுதி கொடுத்துருங்கம்மா.
கண்டிப்பாக இப்போ இது வரைக்கும் இருந்தவர் எதுவும் பண்ணலை.
மறுபடியும் வர்றவர் இப்போ எங்கள் பகுதி எங்கள் ஜனத்தை சேர்ந்தவர் எங்களுக்காக பண்ணுவார் கண்டிப்பாக. அந்த நம்பிக்கை இருக்குது. இப்போ இதெல்லாம் கோரிக்கை வச்சுருக்கோம். அவருக்கு தெரியும் இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு. அவர் கண்டிப்பாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அந்த நம்பிக்கையில் நாங்கள் ஓட்டு போடுவோம் அவருக்கு.
கண்டிப்பா. royapuram mano அவர்கள்கிட்ட நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன? இல்ல அவங்க எம்பி ஆனதுக்கு அப்புறம் இதை செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயம் என்ன? இல்ல அவங்க எம்பி ஆகுறதுனால இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு நீங்க மக்களுக்கு அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு இந்த ஒரு காரணம் நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான் முதல்ல என்னுடைய கோரிக்கையை சொல்லிக்கிறேம்மா, அடுத்தது அவர் என்ன செய்வாருன்றது அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல வந்து வட சென்னையில் வந்து சரியான போக்குவரத்து இல்லை. இங்கே என் ஏரியாவில் போக்குவரத்து இல்லை. நீங்கள் கண்ணதாசன் நகர் போங்க, எம்கேபி நகர் போங்க, இங்கே மக்கள் வசிக்கும் போது அங்கே முள்ளுக்காடாக இருந்த ஏரியா. நீங்கள் கண்ணதாசன் நகரையும் எம்கேபி நகரையும் கம்பேர் பண்ணும்போது இங்கே மக்கள் வந்து நல்லா வசிக்கும் போது அங்கே பன்னி மேய்ஞ்சிருந்தது, எருமாடு மேய்ஞ்சிருந்தது. ஆனால் இப்போ அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அங்கே இருக்கிற ஒரு வளர்ச்சியோ ஒரு வேலைவாய்ப்போ ஒரு போக்குவரத்தோ இங்கே இல்லை. பஸ்ஸு இல்லைம்மா. இங்கே 157ன்னு சொல்லிட்டு ரெட்டின்ஸுக்கும் திருவொற்றியூருக்கும் ஒரு வண்டி விட்டாங்க. இந்த பிரிட்ஜு கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்துகிறாங்கன்னு அப்படி போகுது. அது ஒரே ஒரு பஸ்ஸு தான். ஏன் எப்பயுமே போக்குவரத்து வளர்ந்தாதாம்மா மக்களுடைய வேலைவாய்ப்பு வளரும். நாங்கள் வெளியில் போத்தா இல்லையா? நாங்கள் வெளியில் போகிறதுக்கு போக்குவரத்து என்ன இருக்குது? ஆட்டோ நம்பியை மட்டும் வாழறது வடசென்னை மக்கள். போக்குவரத்து இப்போ எங்களுக்கும் கிளாம்பாக்கத்துக்கு 70 கிலோமீட்டருமா, 1 கிலோமீட்டர் 2 70 கிலோமீட்டர் இங்கேருந்து கிளாம்பாக்கம் நாங்கள் போய் தான் பஸ் ஏறணும். சிட்டியை விட்டு இவ்வளோ அவுட்டில் நீங்கள் போட்டால் அப்போ எங்களுடைய வளர்ச்சி, வடசென்னையுடைய வளர்ச்சி. எங்களுக்கு ஆட்டோ நம்பி நாங்கள் போக்குவரத்துன்னா ஒரு காலேஜ் இல்லை, ஒரு மருத்துவமனை இல்லை, ஒரு ஸ்கூல் இல்லை, எஜுகேஷன் கிடையாதும்மா. இங்கே வடசென்னைக்கு ஒரு மருத்துவம் கிடையாது. நல்ல மருத்துவம் இருக்கா பார்த்தீங்களா எங்கள் ஹாஸ்பிட்டலு? பேங்க் இல்லைம்மா. நாங்கள் royapuram, எனக்கு 3 பிரான்ச்சு அக்கௌண்ட் இருக்குது. நான் இங்கேருந்து போனேன்னா கிராமத்துலேருந்து போகிற மாதிரி royapuram போகணும். பேங்க்குக்கு போனேன்னா அரை நாள் என்னுடைய வேலை கெடுது. இங்கே பேங்க்கில் நீங்கள் சுற்றி பாருங்கள், நான் போய் சொல்லலை, நீங்கள் சுற்றி பாருங்கள். எங்கன்னா ஒரு பேங்க் மெயின் வந்து ஸ்டேட் பேங்க் இருக்கணுமா. மீதி எல்லா பேங்க்கும் விடுங்க, ஸ்டேட் பேங்க் வந்து ஏரியாவில் எல்லா ஏரியாலையும் ஒரு ஸ்டேட் பேங்க் இருக்கணும். ஸ்டேட் பேங்க்ன்றது ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு பேங்க்கு, நமக்கான பேங்க். நேஷனல் பேங்க் விடுங்க, ஸ்டேட் பேங்க்குன்னு ஒன்று இருக்கணும். ஒரு பிரான்ச்னா இருக்கா பார்த்தீங்களா?
மேம், அப்படி ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு வரும்போது எங்களை கை கொடுத்து தூக்கி விட்டவங்களே அதிமுக ஆளுங்க தான். ஏன்னா நாங்கள் சாப்பிட வசதி இல்லாமல் இருக்கிறோம். வயிறு நிறைய சாப்பாடு போட்டவங்கள நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாதுல்ல மேம்.
100 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. 100 ரூபாய் தான் நாங்கள் விலையே. ஒரு பிளாஸ்டிக் குடம், ஒரு புடவை தான், மிச்சம்லாம் அவங்க தான். எவ்வளோ உதவி பண்ணுறோம். போங்கம்மா, இது வயசாக தான் எங்களுக்கு கஞ்சி.
அவர் royapuram mano, அவர் ஃபஸ்ட்டு காங்கிரஸ்ல இருந்தார், இப்போ ஏடிஎம்ல சேர்ந்துட்டாரு. சேர்ந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு தரலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அது மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். ஆர்கே நகர் தொகுதி எல்லா தொகுதி மக்களும் சேர்ந்து அவர் இரட்டை இலைக்கு ஓட்டு கூட்டணி கட்சியில் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வச்சாருன்னா கண்டிப்பாக அவர் எம்பி இது வாய்ப்பு தரலாம். இவங்களாம் எல்லாம் வாரிசு அரசியல் தானே, எல்லாமே திமுக வந்து வாரிசு அவன் எல்லாமே கொள்ளடி தான் பாருங்க. கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். மக்களாக பார்த்து முயற்சி பண்ணி ஜெயிக்க வச்சா கண்டிப்பாக அவர் எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் royapuram mano, அவர் ஃபஸ்ட்டு காங்கிரஸ்ல இருந்தார், இப்போ ஏடிஎம்ல சேர்ந்துட்டாரு, சேர்ந்து அவர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு தரலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அது மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். ஆர்கே நகர் தொகுதி எல்லா தொகுதி மக்களும் சேர்ந்து அவர் இரட்டை இலைக்கு ஓட்டு கூட்டணி கட்சியில் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வச்சாருன்னா கண்டிப்பாக அவர் எம்பி ஆகிறது வாய்ப்பு தரலாம். இவங்களாம் எல்லாம் வாரிசு அரசியல் தானே, எல்லாமே திமுக வந்து வாரிசு அவன் எல்லாமே கொள்ளடி தான் பாருங்க. கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். மக்களாக பார்த்து முயற்சி பண்ணி ஜெயிக்க வச்சா கண்டிப்பாக அவர் எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக அவர் வந்து எங்களுக்கு தீர்ப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அவர் நல்ல பேர் எடுத்திருக்காரு. அதே இதனால் நான் இந்த வாட்டியும் எங்களுக்கு வந்து நல்ல உதவி செய்வாருன்னு இப்போ எதிர்பார்க்குறோம். அதனால் அவர் வரணும்னு நாங்களும் நம்புகிறோம்.
ஒரு மாற்றமே ஆர்கே நகருன்னு இருக்கும் போது, அம்மா இருக்கும் போது வந்து ஜெயிச்சிருந்தாங்க இந்த தொகுதிக்கு. அதுக்குள்ளே ஒரு சில தவறுகள் நடந்து தேவையில்லாத இந்த இடத்துல அம்மையார் இறந்து விட்டாங்க. அப்போ அம்மா இருக்கும் போது இந்த இடமே ஒரு பெரிய ஒரு இடமா தான் இருக்கும். ஆர்கே நகருன்றது வேர்ல்டு ஃபுல்லாக தெரியாதது கிடையாது. அம்மா இருக்கும் போது, அம்மா எப்போ போனாங்களோ இந்த இடமே நாசனமாயிடுச்சு. இது வரைக்கும் இந்த ஆர்கே வட சென்னைன்றதே ஒரு கேவலமான இடமா தான் இருக்குது அப்படின்னு நினச்சி அந்தமாரி நடக்கிறாங்க. அந்தந்த தொகுதியில் தென் தொகுதியில் பாருங்கள், துறைமுக தொகுதியிலலாம் பாருங்கள், அங்கங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னு கேட்டால் அந்த சிஎம் தொகுதி, இங்கே வந்து சிஎம் தொகுதியில் மினிஸ்டர் தொகுதி, அதனால் அந்த இடத்துல அவங்க பார்ப்பாங்க. இந்த இடத்துல யார் பார்க்குறாங்க? வேஸ்ட்டு தான். யாராக இருந்தாலும் நம்பிக்கையாக போட முடியல. யார் நல்லவங்க வராங்களோ அவங்களுக்கு போட வேண்டியது தான். இது வந்து இந்த ஆட்சியில் வந்து ரொம்ப நடக்காததெல்லாம் நடந்துச்சு. ஒரு பெண்கள் நடக்க முடியல, ஒரு கஞ்சா விற்கிற தொழில் அதிகமாகுது, குடி தொழில் அதிகமாகுது, மக்கள் வந்து சரியான பாதையிலேயே இல்லை. பசங்க வந்து ஒரு குழந்தைங்களை பத்திரமாவே இட்டுன்னு போக முடியல, பயமாக இருக்குது. அந்தமாரி போலீஸ் பாதுகாப்பும் சரியில்லை. வராங்க, அவங்க பாட்டுன்னு சுற்றுறாங்க, கொள்றாங்க. சரியான ஒரு கைக்குள்ளே எதுவுமே இல்லை. இந்த ஆட்சியே வேஸ்ட்டு.
எங்களுக்கு இதில் வரணும். முக்கியமாக இதில் வந்து அம்மா ஆட்சியில் வந்து எம்பி வந்தால் எங்களுக்கு சந்தோஷம், நாங்கள் படுறோம். இந்த ஆர்கே நகரே அம்மா அதுதான். இப்போ தான் மாறி போச்சு. அம்மா வந்தால் எல்லாமே நடக்கும். அம்மா மறைஞ்சாலும் அம்மா நினப்பு எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும்.